அதில் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த பள்ளிகள்லையோ கல்லூரிகள்லையோ அவங்க ஆட்கள் மட்டும்தான் பணியாளர்களாக ஆசிரியர்களாக இருக்கிறாங்கிறது சரி கிடையாது. இப்போ நான் வந்து புனித மரியாள் உயர்நிலைப் பள்ளியில் திண்டுக்கல்ல படித்தேன். அங்கே இருந்த ரெண்டு பெரிய தமிழாசிரியர்கள் வந்து ராமசாமி ஐயா, கணபதி ஐயா, ரெண்டு பேரும் தான். இப்போ சமீபத்தில் நீங்கள் வந்து சதக்கத்துல்லா அப்பா காலேஜ் திருநெல்வேலிக்கு போனீங்கன்னா அங்கே வந்து ஆங்கில இதில் தமிழ் பேராசிரியராக இருக்கிறவர் வந்து சவுந்தரம் மகாதேவன், என்னுடைய நண்பர் சவுந்தரம் மகாதேவன் இருக்கார். அதனால அப்படி பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது. அதே வந்து ஒரு பெரிய தவறுன்னு சொல்லலாம்.
அதிகமானவர்கள் சிறுபான்மையினராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான வாய்ப்புகள் அங்கே அதிகமாக இருக்கு.
இருக்கலாம். ஆமா ஆமா ஆமா.
ம்,
இப்ப இங்கேயும் வந்து ஒரே ஒருத்தர் தான், ஒரே ஒருத்தர் தான் இருந்திருக்கிறாரு.
இல்லை, அதில் சட்டப்பிரகாரம் எல்லாருமே இருக்கலாம். சிறுபான்மை இயக்கத்தில் எல்லாருமே இருக்கலாம்.
சரி
அதில் யாருமே
சரி, சிறுபான்மை இயக்கத்துல
சரி, வர அவர்
மறுதளிக்க, பெரும்பான்மையாக இந்துக்கள் தான் இருப்பாங்க அதில்.
எல்லாருமே இருக்கிறாங்கன்னா பெரும்பான்மை இயக்கத்திலையும் நான் பேசி முடிச்சுக்கிறேன் திரு பொன்வில்சன், நான் பேசி முடிச்சுக்கிறேன்.
சரி வரட்டும் அவர். எஸ்,
நீங்க பேசும்போது நான் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்தேன். நான் பேசும்போது நீங்களும் பொறுமையா கேட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய எதிர்வினை வந்து நீங்க ஆற்றுங்கள், அது சரியா இருக்கும்.
இல்லை, நான் சொன்னது தான் நீங்கள் தவறாக சொன்னீங்கன்னு நினச்சேன்.
வர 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 சார். சரி, பேசிட்டு வரணும், அடுத்த சுற்றில் பேசலாம்.
நான் தவறா சொல்லலை. அதாவது நீங்க வந்து இதுல வந்து பெரும்பான்மை இதுல வந்து நீங்க வந்து ஒருத்தர் வந்து ஒரு முஸ்லீம் மதத்தை சேர்ந்த ஒரு கேஸ் போட்டார் அப்படின்னா நீங்க வந்து சொல்ல வந்தது என்னன்னா, பெரும்பான்மை இதுல வந்து நிதியிலிருந்து கட்டப்படுகிற ஒரு நிறுவனத்துல வந்து பெரும்பான்மை சேர்ந்தவங்க மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்ல வந்ததா எனக்கு புரிஞ்சது.
விதி அப்படிதான்
இல்லை, அப்படியும் இருக்குது,
அதுல அந்நேரம் நீங்க
சொல்றாரு.
அப்படியும் இருக்குது. நான் அப்படி
இல்லை, இந்து சமய
சிறுபான்மை
சொல்ல வரல.
அறநிலையத்துறையோட விதி அப்படிதான் இருக்குங்கிறார்.
இல்ல, நீங்க அந்நேரம் இல்ல, நீங்க சிறுபான்மை கல்லூரியை பத்தியும் அந்நேரம் சிறுபான்மை கல்வி நிறுவனங்களை பத்தியும் அந்நேரம் பேசுனீங்க.
ஓகே ஓகே ஓகே, சரி, ஓகே.
அதனாலதான் நான் தெளிவுபடுத்துறேன், சிறுபான்மை வந்து பெரும்பாலும் அந்தந்த சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்காங்கன்னா எல்லாரும் அப்படி கிடையாது. ஒண்ணு. இன்னொன்னு, கோயில்ல வந்து ஒரு உண்டியல்ல பணம் போடுறவர் வந்து இந்த பர்பஸுக்கு தான் பணம் போடுறேன்னு எழுதிட்டு போடுறாரா?
ம் ம் ம்
இல்லையே, யாருமே அப்படி எழுதிட்டு போடுறது இல்லையே. எனக்கு தெரிஞ்சு பல பெரியவர்கள்,
இறைவனுக்கு கொடுக்கறது என்ன காணிக்கைங்கிறது இறைவனுக்கானது.
ஆமா, எனக்கு தெரியல, இறைவனுக்காக மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு பல பேர் வந்து கோயில்ல போடும்போது பிரேயர்ல வந்து என்ன சொல்றாங்க, உலகத்துல எல்லாரையுமே ரட்சிங்க, எல்லாரையுமே காப்பாத்துங்க அப்படின்னு வாய் விட்டு பேசுற பெரியவங்களையும் பார்த்துட்டு கிராமத்தை சேர்ந்தவங்க. நான் கோயில்ல வந்து அபிராமி அம்மன் கோயில்னு சொல்லி ஒரு கோயில் வந்து திண்டுக்கல்ல இருக்கு. நான் மாணவன் அந்த போது அந்த கோயில் போயிருக்கேன். அங்க வந்து கூலி வேலை செய்யற பெண்கள்லாம் வந்து அங்க வந்து சாமியை வந்து கும்பிடுவாங்க. அபிராமி அம்மன் கும்பிடும்போது சொல்லுவாங்க, ஆத்தா என்னைய காப்பாத்தாத்தா, என்னை மாதிரி எல்லாரையும் காப்பாத்தாத்தா அப்படின்னு சொல்லி கும்பிடுறவங்க தான் பல பேர்.
ம் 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 ம்
இப்ப இந்த கோயிலுக்கு கொடுக்குற நன்கொடை கடவுளுக்கு கொடுக்கறதுன்னா கடவுள் யாருக்கு சொந்தமானவர்? அவர் வந்து எல்லாருக்கும் பொதுவானவர் இல்லையா? எல்லாருக்கும் பொதுவானவர் தானே.
ம்
அப்ப கடவுள் வந்து இந்த நாட்டுல வந்து நல்ல காரியங்கள் நடைபெறக்கூடாதுன்னு நினைப்பாரா?
ம்
இந்த கல்லூரி அமைக்கிறதுனால என்ன கெட்ட காரியம் நடக்குது?
ம்
மாணவர்களுக்கு கல்வி பயிற்றுவிக்கப்படுகிறது. அன்னசத்திரம் 1000 நாட்களின் புண்ணியம் கோடி அங்கு ஓர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல்னு இவங்க போற்றி பாதுகாக்கின்ற பாரதியார், இவங்க வந்து தத்து எடுக்க பாக்குறாங்களே சில பேரு, அந்த பாரதியார் யாருக்கும் சொந்தம், அவர் எல்லாருக்கும் சொந்தமானவர்.
ம் ம்.
அவர் சொன்ன வார்த்தையும் சேர்த்து இவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும்.